வணக்கம் நண்பர்களே, சண்முகம் பரணி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் பார்த்தோன்னா நம்ம வீராவோட மனசை கண்டிப்பாக இந்த சிவபாலன் மாற்றிடுவான், அதுக்கு வழி வைக்கப்படாது அப்படின்னு வந்து வைஜெயந்தி முடிவெடுக்கிறாங்க. அதோட வந்து இந்த சிவபாலனுக்கு வேட்டு வைக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம சண்முகம் வந்து வைஜெயந்தி முகத்திலே கரியை பூசிட்டாங்கன்னு சொல்லலாங்க. அந்த சண்முகம் தான் வந்து அந்த வெங்கடேசை மறைச்சி வச்சிருக்கான் அப்படின்னு வந்து நம்ம வைஜெயந்திக்கு வந்து தெரிய வருது. எங்கே அந்த ஹாஸ்பிட்டல் பரணி நடத்திட்டு இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து குருவை அனுப்பி விடாங்க. ஆனால் அங்கே போனால் பெரிய பல்பு. நம்ம சண்முகம் அதுக்கு முன்னாடியே அறிவோட அம்மா அப்பா கிட்ட பொறுப்பாக கொண்டு வெங்கடேசை ஒப்படைச்சிடாங்க. இந்த பாருங்க, இவனை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா தான் அறிவை வெளியே கொண்டு வர முடியும். அதுவும் யார் வந்து இதில் மாலதியை கொலை செய்தவங்க அப்படின்னு வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் இவன் தான் அதுக்குள்ள சாட்சி அப்படின்னு வந்து அறிவுக்கு அம்மா அப்பா கிட்ட சொல்லி நம்ம வெங்கடேசை பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க சண்முகம். அதே நேரத்தில் ஓட விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம் நம்ம வைஜெயந்தியை. எங்கடா மறைச்சி வச்சிருப்பான் இந்த சண்முகம், நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு அங்கிட்டு இங்கிட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு குருவோட சேர்ந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம வைஜெயந்தி. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம சிவபாலன் வந்து வீராவை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். காலையிலே அவங்க ஸ்டேஷனில் போய் நின்று, வா உனக்கிட்ட பேசணும், தனியாக 10 நிமிஷம் பேசணும், நான் பேசுறத நீ நம்பிக்கை இருந்தால் நம்புனேனா நீ கேளு, இல்லாட்டா பிரிஞ்சிக்கலாம் அப்படின்னு வந்து கூப்பிடாங்க. ஏடா நீ எப்படி டிசைன் டிசைனாக வந்து ஏமாத்துவா, தில்லாலங்கடி வேலை காட்டுவா, இதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால் நான் உன்கிட்ட பேசக்கூட விரும்பலை, போயிரு, கான்ஸ்டபிளை விட்டு அடித்து துரத்தி விட்டுருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம வைஜெயந்தி பார்க்குறாங்க, என்னடா இவன் வந்து வீராவை மைண்டை மனசை மாற்றுறதுக்கு இங்கே வர வந்திருக்கானா, இதை சும்மா எடுத்துக்க முடியாது, கண்டிப்பாக நம்ம கௌதம் பற்றி இவன் நல்லாவே வந்து சொல்லுவான், சொல்லி விட்டு இவன் மனசில் கௌதம் கெட்டவன் அப்படின்னு வந்துட்டுன்னு வச்சுக்கிடுங்க, கண்டிப்பாக சிவபாலன் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடுவான், அது மட்டும் நடக்கக்கூடாது, சிவபாலனுக்கு ஏதாவது ஒரு ஆப்பு வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணுறாங்க வைஜெயந்தி. அதோட வந்து குரு கிட்ட இருந்து கால் வருது. என்ன குரு, என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் இந்த கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சது சரிதான் மேடம், அந்த வெங்கடேஷ் வேற யாருக்கிட்டையும் இல்லை, நம்ம சண்முகத்துக்கிட்ட தான் இருக்கிறான், சண்முகத்துக்கு எல்லா உண்மையும் இப்போ தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அவன் மறைச்சி வச்சிருக்கான். சரி நீ இப்போ வந்து பரணியோட ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாரு, அங்கே தான் இருப்பான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி அங்கே போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தா சுத்த வேஸ்ட்டுங்க. அங்கே அதுக்கு முன்னாடியே நம்ம சண்முகம் வந்து பிரெயினை யூஸ் பண்ணி ஒரு பெரிய ஐடியாவை போட்டு நம்ம வெங்கடேஷ் எங்கே இருந்தால் பாதுகாப்பு அப்படின்னு வந்து உறுதி செய்கிறாங்க.
கண்டிப்பாக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு குருவோட ஆட்கள் வைஜெயந்தி கூட்டிகிட்டு வருவா. ஏன்னா அவள் பெரிய பிரில்லியன்ட்டு, அவளுக்கே நமக்கு டிமிக்கி கொடுக்கணும்னா இவன் வெங்கடேஷ் எங்கே இருந்தால் பாதுகாப்பு, அறிவோட அம்மா அப்பானா நல்லாவே கவனிச்சிக்க முடியும். அங்கன்னா இந்த கண்டிப்பாக இந்த வைஜெயந்திக்கு சந்தேகம் வராது அப்படின்னு வந்து அறிவோட அம்மா அப்பா கிட்ட வந்து கூட்டி கொண்டு விடாங்க வெங்கடேஷை. என்ன இவனை எதுக்காக நாங்கள் பார்த்துக்கணும், எங்கள் பையனே ஜெயிலில் இருக்கிறான், இவனை பார்த்துக்கணும்னு அவசியம் இல்லை, எங்கள் பையன் ஜெயிலில் கஷ்டப்படுறதுக்கு இவனும் காரணம்தான் அப்படின்னு வந்து நம்ம அறிவோட அப்பா சொல்கிறாங்க. சார் நான் சொல்லதை கேளுங்க, அறிவை வந்து வெளியே கொண்டு வர்றதுக்குள்ள ஒரே சாட்சி இவன் தான். மாலதியை யார் கொன்னான்னு இவனுக்கு நல்லாவே தெரியும், இவன் எங்கே வந்தாலும் சொல்லுவான், அதனால தான் இவனை இங்கே கொண்டு ஒப்படைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா உண்மையாவா சண்முகம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், இப்போது அந்த வைஜெயந்தி தான் அந்த கொலையே செய்ய தூண்டுனவா, அந்த குருவை வச்சு பண்ணுனா மாலதியை கொலை பண்ணது அந்த வைஜெயந்தி. கண்டிப்பாக அவள் பெரிய பிரில்லியன்ட், அவளுக்கு கண்டிப்பாக சண்முகம் நான் தான் வந்து எங்கேயாவது வெங்கடேசை மறைச்சி வச்சிருப்பேன்னு நல்லாவே தெரியும். அதனால எல்லா இடமும் தேடுவா, ஆனால் இங்கே இருந்தால் கண்டிப்பாக வர முடியாது, இவளுக்கு இங்கே வந்து வரணும் அந்த அளவுக்கு வைஜெயந்தியால் யோசிக்க முடியாது. அதனால தான் இங்கே உங்ககிட்ட பாதுகாப்பாக கொண்டு விடும், இதை விட நல்ல இடம் பாதுகாப்பான இடம் வேற இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா சரி நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வெங்கடேசன் வந்து அவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா நம்ம பாரதி மேடம் அதாங்க சண்முகத்தோட அம்மாவோட ஃப்ரெண்டுக்கிட்டையும் ஃபோன் போட்டு எங்கள் தங்கச்சி வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு ஒரு துருப்புச்சீட்டு கண்டுபிடிச்சிட்டு அறிவு வந்து கொலை செய்யலை, கொலையாளி யாருன்னு தெரியும், அது பெரிய இடம், அப்படி யார் அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் வைஜெயந்தி. அவங்களுக்கும் எனக்கு மேலே என் மேலே ஒரு பகை இருக்கா, நான் என்ன பகைன்னு தெரியல, என்ன பழி வாங்குறதுக்காக என் தங்கச்சி வாழ்க்கையை நாசம் ஆக்குறாங்க மேடம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெட்ட வெளிச்சமாக வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டோன்னா எனக்கு தெரியும் இதில் ஏதோ ஒரு மாஸ்டர் பிளான் இருக்குன்னே, அப்போ அது வைஜெயந்தி தானா, அதுக்குள்ளே வந்து சாட்சி சொல்ல எவிடன்ஸ் எல்லாம் இருக்கா? ஆமாம் இருக்குது, நாங்கள் அவனை சேஃபாக வச்சுருக்கோம், நீங்கள் வாங்க மேடம், இந்த கேஸை நீங்கள் நினச்சாதான் கரெக்டாக வந்து கோர்ட்டில் கொண்டு ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வாரேன், கண்டிப்பாக நீதி நேர்மை தான் முக்கியம், இந்த வைஜெயந்தி மாதிரி பட்ட ஆட்கள் எல்லாம் வந்து விடக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம பாரதி மேடம் வந்து முடிவெடுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா மண்டையை பிச்சுக்கிட்டு நம்மளை உள்ளுக்கு தள்ளிடுவான் அந்த சண்முகம், வேலையும் போயிடும், அதுக்காக கண்டிப்பாக நம்ம விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வைஜெயந்தியும் குருவை வந்து எங்கடா வெங்கடேஷ் இருக்கான் அப்படின்னு வந்து தேடி தேடி அலை பாய்ஞ்சிட்டு திரியாருங்க.